எப்படி தான் நம்ம பார்த்து பார்த்து பக்குவமாக மாவு அரைச்சாலும் இட்லியோட பக்குவம் மட்டும் எப்போவுமே எல்லா மாவுலையுமே வரவே வராது. அதே நேரத்தில் ஒரு நாள் இட்லி வேக வச்சோம் அப்படின்னா நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அடுத்த நாள் வேக வைக்கும்போது அது கல் மாதிரி ஆகும். நான் இன்றைக்கி ஒரே நேரத்தில் 180 இட்லிக்கு மாவு அரைச்சிருக்கேன். அந்த 180 இட்லியுமே நல்லா பஞ்சு மாதிரி தான் வந்துச்சு. நான் எப்போவுமே கடைகளில் தான் வாங்கி கொடுப்பேன். இந்த ஒரு தடவை மட்டும் நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுறேன். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம கடை அரிசியில் தான் செய்யணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். ஆனால் ரேஷன் அரிசியிலே நல்லா குண்டு குண்டாக இருக்கும்ல, அந்த அரிசியிலேருந்து 6 உலக்கு எடுத்திருக்கேன். 6 உலக்கு ரேஷன் அரிசிக்கு 1.5 உலக்கு அளவு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த அளவு சரியாக இருந்தால் நமக்கு இட்லியோட பக்குவம் சரியாக வரும். ரேஷன் அரிசியில் செய்யும்போது, அதுவும் குண்டரிசியில் செய்யும்போது இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ 1.5 உலக்கு அளவுக்கு நான் வந்து பச்சரிசி சேர்த்துக்கிறேன். இதை வெயிட்டின் படி பார்த்தீங்க அப்படின்னா 3 கிலோவும் ஒரு 200 கிராமும் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ 3 கிலோ 200 கிராம் அளவுக்கு நம்ம அரிசியும் பச்சரிசியும் எடுத்திருக்கோம். இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுருங்க. முக்கியமாக நீங்கள் ரேஷன் அரிசி எடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் குண்டரிசியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது 4லேருந்து 5 தண்ணி வரைக்கும் நல்லா கைகளால் தேய்ச்சி தேய்ச்சி நல்லா கழுவி விடணும். இட்லி வந்து வெள்ளையாக வருது அப்படிங்கிறதுக்கு ஒரே காரணம் வந்து நம்ம நல்லா அரிசியை கழுவி எடுக்கிறதுனால தான். கழுவி எடுத்ததுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். மொத்தமாக 7.5 உலக்கு நம்ம அரிசி சேர்த்துருக்கோம். 1.75 உலக்கு அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். எந்த உலக்கில் எடுக்கிறீங்களோ அதுலேயே எல்லா அளவுகளும் எடுங்க. கிலோ கணக்கின்படி பார்த்தீங்கன்னா 3 கிலோவும் 200 கிராம் இருந்துச்சு அரிசி. அதுக்கு வந்து நான் கரெக்டாக 750 கிராம் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி அளவு எனக்கு சரியாக இருக்கும். வெந்தயம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேரும்போது நமக்கு ரொம்ப கலராக இருக்கும் இட்லி. அது மட்டும் இல்லை, வெந்தயம் சேர்க்குறதால உடம்புக்கு நல்லது, துணியில் வந்து ஒட்டாமல் வரும். முக்கியமாக துணியில் ஒட்டாமல் இட்லி வர்றதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப புரியும். முதல்ல வந்து நம்ம உளுந்தை மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த உரலில் வந்து நமக்கு 1.75 உலக்கு உளுந்தே வந்து நல்லா பொங்கி வர்ற அளவுக்கு அரைச்சி எடுக்க முடியும். அதனால முதல்ல வந்து உளுந்தை மட்டும் நல்லா நம்ம நைஸாக ஓட விட்டு எடுத்துக்கலாம். அதாவது நான் உளுந்தை வந்து ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஓட விட்டேன். தண்ணியை தெளித்து தெளித்து விட்டேன். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் வாட்டா இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா வெறும் 10 ரூபா தான். கேக் பிஸ்கட்டுக்காக ஜாமான் வாங்குகிற கடைகளில் கிடைக்கும், எசன்ஸ் கடைகளில் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து உளுந்து நல்லா ஆட்டிட்டோம். அதோட பக்குவம் பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் மாவு கரைச்சி வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு உளுந்து எல்லாத்தையுமே நம்ம அள்ளி எடுத்துக்கலாம். அரிசி வந்து ஒரே டைமில் எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க முடியாது. அதனால் பாதி அளவு அரிசி மட்டும் நான் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போ 2 உரலாக வந்து நம்ம அரிசி அரைக்கிறதுனால உளுந்து வந்து நம்ம கலக்கும்போது 2 தடவையாக நம்ம கலந்து எடுத்துக்கணும். இப்போ பாதி அரிசியை நான் சேர்த்துட்டேன். இப்போ இதுலேருந்து பாதி உளுந்தை மட்டும் நம்ம நல்லா எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி அரைப்பட்டுருச்சு. அரைப்பட்டதுக்கு அப்புறமா பாதி உளுந்து மாவை மட்டும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
கையில் வந்து நசிச்சு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், லைட்டாக குருணை குருணையாக இருக்கும். அதுதான் சரியான பக்குவம். உளுந்தை சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம ரொம்ப வந்து சுத்த விடக்கூடாது. இந்த மாவு தனியாக இருக்கட்டும், அடுத்த ரவுண்டுக்கு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். மாவு பக்குவம் நமக்கு கையில் நசிச்சு பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. லைட்டாக குருணை குருணையாக இருந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் அந்த பெரிய பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அரிசியவும் நான் வந்து இதிலேயே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். மாவுக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் வந்து கெட்டியாகவே இருந்துச்சு அப்படின்னா நல்லது. தண்ணியை இடையில இடையில நம்ம ஊற்றும் போது அதோட பக்குவம் கண்டிப்பாக தவறி போயிடும். ரெண்டாவது உரலையும் நான் எல்லா மாவையும் சேர்த்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய உளுந்து மாவையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு. முக்காவளுக்கு நல்லா ஒரு கைப்பிடி அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். வயசானவங்க சாப்பிட்றது, முதியோர் இல்லத்துக்கு கொடுக்குறது. அதனால நான் வந்து உப்பு எல்லாமே கொஞ்சமாக உப்பு காரமெல்லாம் கம்மியாக தான் செய்வேன். கடைகளில் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. அதனால் இந்த தடவை நான் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து மூடி வச்சிடணும். நான் காலையில் ஒரு 9 மணி இருக்கும் அந்த நேரம் அரைச்சேன். சரியாக எனக்கு ஒரு 4 மணிக்கெல்லாம் மாவு சரியாக இந்த அளவுக்கு பொங்கி வந்துருச்சு. நான் மாவு வந்து இந்த அளவுக்கு பொங்கி வந்ததுக்கப்புறம் இந்த டைம்லேயே செய்ய ஆரம்பித்தா தான் எனக்கு 7 மணிக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொண்டு கொடுக்கணும். மாவு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கு வந்து எந்த ஒரு ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். ஏன்னா பெரியவங்க சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் சேர்க்காமலே நமக்கு இட்லி நல்லா பஞ்சு பஞ்சாக வரும். இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வந்து தட்டுக்கு முக்கியமாக வந்து ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். தண்ணிக்கு வந்து நம்ம இந்த மாதிரி துணி போடுறோம்ல, துணி போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கையளவு தண்ணி எடுத்து அதை நல்லா தொளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னா இட்லி வந்து அந்த துணியில் ஒட்டவே ஒட்டாது. நான் எடுக்கும்போது பாருங்கள் சுத்தமாக ஒட்டியிருக்காது. சாம்பாரெல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ அடுத்த தடவை நான் அதை வந்து அப்லோடு பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம இதே போல் ஊற்றி வந்து உள்ளே வச்சிடலாம். மாவு வந்து ஊற்றும் போது இந்த அளவுக்கு ஒரு மீடியமான ஒரு கரண்டி அளவு எடுத்துக்கோங்க. அந்த குழிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. அதிகமாக ஊற்றும் போது வெளியில் வந்துடும். இப்போ மூடியை போட்டு மூடி சரியாக நான் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தேன். ஏன்னா பெரிய இட்லி பாத்திரம் அப்படின்றனால மீடியமான ஹீட்டில் வச்சு 10 நிமிஷம் விட்டுருந்தேன். சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. நான் கையை வச்சு பார்த்தேன். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுது துணியில் ஒட்டவே இல்லை. அப்படியே அந்த தட்டை எடுத்து நம்ம கவுத்து கொட்டும்போது நீங்களே பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு இட்லி வந்து ஒட்டாமல் வந்திருக்கும். தண்ணியை வந்து லைட்டாக இந்த மாதிரி தொளிச்சு விட்டுக்கோங்க. இப்போ கொட்டிட்டு துணியை மட்டும் லைட்டாக எடுத்திங்கன்னா பாருங்கள், துணியில் ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி நீங்கள் பக்குவத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அரைச்ச மாவில் மொத்தமாக எனக்கு 180 இட்லி வந்துச்சு. எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். நான் ஒரு இட்லி கூட ஓப்பன் பண்ணி காட்டலை. ஸோ இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.